டேய் பிளேடு பக்கரி வாடா.
சார் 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 நான் இல்லை சார்.
டேய்
சார் என்ன விடுங்க சார். சார் நான் இல்லை சார். சார் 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 sir
போடா போடா போ சொல்றா. போடா போடா போ. போட்டோ போட்டோ போசுறா. போதும் போட எந்திரா. போடா தல்ல போடா தல்லு.
சார் சார் நான் இல்லை சார், என்ன விடுங்க சார்.
ஏய் உள்ள போடா போ சொல்றதுக்கா.
சார் வேணாம் சார்.
போடா போடா.
சார் சார் சார்
இல்ல
சென்னையில் பிரபல ரவுடி தப்பி ஓட்டம்.
ஐயோ அம்மா, ஆனா நீங்க அடிச்சே கொண்டுறாங்க போல இருக்கு ஜெயில. எங்கிட்டு ஓடுதுன்னே தெரியல, தப்பிச்சு. ஆயா
ஐயோ, இந்த பிளேடு பையில இப்பதான் பிடிச்சி ஜெயில போட்டேன். 3 மாசம் ஆச்சு, எங்கேயா போனா? இவன் மேலதிகாரிகள் கேள்வி கேட்பானுங்களே. யாராவது பாத்தீங்களா? யாராவது பாத்தீங்க சொல்லுங்க. யாராவது பாத்தீங்களா? அவனை? டேய் எங்கடா போனேன்?
அப்பாடா அப்பா, இந்த போலீஸ்கார பயில்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அங்க இருந்தா ஜெயில அடிச்சே நம்மளை கொண்டுருவாங்க போல இருக்கு. எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியலையே. நம்ம எங்கேயாவது கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கணுமே. நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம தம்பி வவால் இருக்கான், அவனுக்கு ஃபோன் அடிப்போம். வவாலே, டேய் ஃபோன் எடுத்துடுறா. டேய்
ஐயோ யாரா அவன் ஃபோன் வச்சுனே இருக்குது 9 9 9 9. ஹலோ, யாரு?
டேய் தம்பி, அண்ணன் பேசுறேன்டா.
அண்ணனா? எந்த அண்ணா?
டேய் அண்ணன் பிளேடு பேசுறேன்டா.
நோ பிளேடண்ணா, நீ ஜெயில தானே இருக்கிற, உங்ககிட்ட எப்படிண்ணா மொபைல் வந்துச்சு?
டேய் தம்பி, அண்ணன் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டேன்டா.
ஐயோ, இப்போ எங்கண்ணா இருக்கிற நீ?
டேய் தம்பி, நம்ம அட்டியில தான்டா நான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அட்டியில தாங்கிறியா? நோ, நீ அங்கே இருந்தா நான் வந்துனே இருக்கிறேண்ணா.
ஆமாடா தம்பி.
நீ
தம்பி தம்பி கொஞ்சம் சீக்கிரம் வாடா. டே
நோ, நீ அங்கே இருந்தா நான் வந்துனே இருக்கிறேன்.
என்ன இந்த பையனை என்ன காணோம்? நாமளும் இங்க எவ்வளவு நாள் தான் தலைமறைவா உட்காந்துருக்கு. நம்மளை போலீஸ் வேற தேடிட்டு இருக்கிறானுங்க. எவனாவது பார்த்து போட்டுக்கிட்டு கொடுத்துட்டான் என்ன பண்றது? இந்த பையனுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லையா? எங்கேயாவது போய் வவ்வால் பிடிச்சிட்டு இருக்கானா அவன்? ஹலோ தம்பி வவ்வால், எங்கடா இருக்கிற நீ?
நோ, அட்டியில தானே இருக்கிறேன், நீ எங்கண்ணா இருக்கிற?
டேய் எங்கடா போய் சொல்லிட்டு இருக்கிற? நானே அட்டியில தான்டா மறைஞ்சிட்டு இருக்கிறேன். எங்கடா இருக்கிற நீ?
நோ பிளேனா எப்படி ஆகுற?
டேய் தம்பி வாடா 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 வாடா.
நோ நானா தாடிகளே விட்டு சோக்காக்குறேனா நீ?
தம்பி சோக்கா வாடா இருக்கேன், சீக்கு வந்தவன் மாதிரி இருக்கேன்டா. என்ன பார்த்து சோக்கா இருக்கேன்னு சொல்றியாடா?
நோ நீ இல்லாம ஏரியாவே டல்லாகுதுண்ணா. நோ
டேய் தம்பி அண்ணன் இப்ப வந்துட்டேன்டா, பாத்துக்கலாம்டா.
நோ உனக்கு என்ன வேணும் சொல்லலாம். இந்த தம்பிக்கிறேன், இந்த பாபாக்கிறேன் உனக்கு.
தம்பி ஒன்றும் இல்லடா தம்பி, கொஞ்ச நாள் நம்ம ஏரியால இருந்து தலைமறைவா இருக்கணும். போலீஸ் நம்ம அண்ணனை தேடிட்டு இருக்குது. எங்கேயாவது போக அண்ணனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றா நீ.
நோ நான் வச்சுருக்கிற சொக்கான ஒரு ஐடியா இரு, நான் தரேன். இந்த வெள்ளை சொக்கா போடு.
என்ன தம்பி இது வெள்ளை சொக்காலாம் கொடுத்துருக்கிற? இது ஆளை மறைக்க கேட்டா இதை கொடுத்துருக்கிறியடா நீ.
நோ இந்த சொக்காவை போடா நான் சொல்றேன்.
புர்ரா தம்பி, என்ன பண்ண போறானோ, என்ன பண்ண போறானோ? இந்த வெள்ளை சொக்காலாம் கூட்டிருக்கான், நமக்கு இதெல்லாம் செட்டே ஆகாதே. தம்பி தம்பி என்னடா அது ஒரு மாதிரி இருக்குதுடா.
நோ இந்த வெள்ளை சொக்கால மினிஸ்ட்ரி மாதிரி இருக்கிறா நீ.
தம்பி இதெல்லாம் அண்ணனுக்கு செட் ஆகாதுடா.
நோ நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளு. நம்ம ஏரியால மிஷினரி ஊழியம் செய்யற கிறிஸ்துவ கும்பல் ஒன்று இருக்குது. நீ என்ன பண்ணு, அந்த கும்பலோட சேர்ந்துக்கிறேன்னு வச்சுக்க, நார்த்தில் போய் மிஷினரி ஊழியம் செய்கிறாங்க.
ஆ
அந்த கும்பலோட சேர்ந்துக்கிறேன்னு வச்சுக்க, உன் தலை மட்டும் இல்லை உடம்பே மறைஞ்சு போடும்.
தம்பி அண்ணனுக்கு எதுவுமே தெரியாதுடா, அவனுங்க கூட போய் நான் என்னடா பண்றது?
நோ அங்க போன ரெண்டே ரெண்டு டைலாக் தான். ஒன்னு ஆமேன், இன்னொன்னு அல்லேலூயா. எங்க சொல்லு பார்க்கலாம்.
என்ன என்ன தம்பி?
ஒன்னு ஆமேன், இன்னொன்னு அல்லேலூயா.
ஒன்னு ஆமேன், இன்னொன்னு அல்லேலூயா.
அவ்வளோதான்
ஆமேன் அல்லேலூயா, அதானே தம்பி?
அவ்வளோதான். இந்த ரெண்டே டைலாக் புடிச்சுக்கோ. நீ என்ன பண்ணு, இன்னைக்கு சாயங்காலமே அந்த மிஷினரி ஊழியம் செய்யற கும்பலோட வண்டி கிளம்புது நார்த்துக்கு. அந்த வண்டியை புடிச்சேன்னு வச்சுக்க, உன்னால எவனாலையும் உன்னை கண்டுபிடிக்க முடியாது.
தம்பி நீ சொல்றேன் தாண்டா போறேன், எங்கேயாவது எதுக்கு தப்பா போய் மாட்டிக்க போறேன்டா.
நோ இந்த தம்பிக்கிறனா உனக்கு, நீ போனா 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 சீக்கிரம் போனா வண்டி போயிட போகுது.
சரிடா தம்பி, சரிடா தம்பி. தம்பி நமக்கு எப்படியும் நமக்கு நல்ல ஒரு வழியை காமிச்சிருக்கான். கொஞ்ச நாள் அங்கேயே எஸ் ஆயிர வேண்டியதான். ஆஹா வரானுங்க வரானுங்க, இவனுங்க தான் அந்த மிஷினரி கும்பல் போல இருக்குது. ஆஹா
Praise Lord, praise Lord brother, praise Lord. நல்லா இருக்கீங்களா? Praise Lord brother. Brother இன்றைக்கி நம்ம ஈவினிங் கிளம்புறோம்.
நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி பிரதர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இவனுங்கள்ட்ட சிக்கனை நம்மளை பிடிச்சிருவானுங்களே.
நல்லா இருக்கீங்களா பிரதர்? நல்லா இருக்கீங்களா சார்? பிரதர் வாங்க பிரதர்,
ஆ பிரதர், இந்த வரேன் பிரதர்.
பிரதர் நீங்களும் இந்த ஊழியத்தான் வரீங்களா பிரதர்?
வாங்க பிரதர்.
ஐயோ நெஞ்ச மாதிரிலாம் கேட்குறானுங்களே, நம்ம என்ன பண்றது? ஆ ஆமேன் ஆமேன்.
சூப்பர் சூப்பர் பிரதர், ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் பிரதர். ஆமாம் பிரதர், நீங்கள் எந்த சர்ச்சிலேருந்து ப்ரோ வரீங்க?
ஐயோ நம்ம சர்ச்சுக்கே போனதில்லையே, நம்ம என்ன சொல்றது?
ஆமேன் ஆமேன்.
பார்த்தீங்களா பிரதர், இந்த பிரதர் ஆமென் என்றும் ஆமேன் என்றும் சொல்கிறாரு. இவர் தான் உண்மையான ஊழியக்காரரே பிரதர்.
அப்பாடா, உங்கள்கிட்ட இருந்து
பிரதர் இன்னைக்கு என்ன
பிரதர்,
தப்பிச்சிட்டோம்.
பிரதர் பிளான்?
நேரமாச்சு பிரதர், நம்ம ஊழியத்துக்கு போக வேண்டியிருக்கு பிரதர், போயிட்டு வந்துடலாம் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர், இன்னைக்கு நம்ம ஒரு ஆத்மாவது ஆதாயம் பண்ணோம் பிரதர்.
சாயிருவோம். எப்படியாவது நம்ம
பிரதர் வாங்க பிரதர், ஆத்மா ஆதாயம் செய்யலாம்.
வரேன் பிரதர்.
வாங்க வாங்க பிரதர்.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இவங்களோட பெரிய பேஜரா போச்சு. ஜெயில இருந்து தப்பிச்சு வந்து நிம்மதியா எங்கேயாவது தலைமறைவா இருக்கலாம்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் இயேசுன்றானுங்க, பரிசுத்தன்றானுங்க, சுவிசேஷன்றானுங்க, அன்புன்றானுங்க, ரட்சிப்புன்றானுங்க, மன்னிப்புன்றானுங்க. இவனுங்க கூட ஒரே பேஜாரா போச்சுப்பா. நமக்கு இவனுங்களுக்கு செட்டே ஆகாது. என்ன செய்யறனே தெரியலையே. ஆனா ஒண்ணுப்பா, ரொம்ப நல்லவனா இருக்கிறானுங்க.
பிரதர் என்ன பிரதர் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க?
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க. இல்ல பிரதர், அங்க சும்மா நீங்க வருவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பிரதர்.
சரி சரிங்க பிரதர்.
ஆமாம் பிரதர், நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் எப்படி இது ரட்சிக்கப்பட்டு இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க பிரதர்?
பிரதர் என்னுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிரதர், நான் ஒரு பாரம்பரிய கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவன். ரோமன் கத்தோலிக் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். அந்த பாரம்பரியத்தில் எங்கள் அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க. நான் கல்லூரி படிக்கும்போது தான் என்னுடைய நண்பர்கள் மூலமாக இயேசு மட்டும்தான் உண்மையான தெய்வம், புனிதர்கள்லாம் தெய்வம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சத்தியத்தை வாசிக்க ஆரம்பித்து ஆண்டோடைய அன்புனால் தொடப்பட்டு பாவ பழக்கத்தெல்லாம் விட்டு இன்றைக்கி ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிறேன். குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டோட நாமத்தை மையப்படுத்தேன் பிரதர்.
மகிழ்ச்சி பிரதர், மகிழ்ச்சி.
ஆமாம் பிரதர், நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? எப்படி ஆண்டோடைய ஊழியத்துக்குள்ளே வந்தீங்க?
சொல்கிறேன் பிரதர். பிரதர், நான் பாவத்தில் இருந்தேன், துன்மார்க்கன் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன் பிரதர். ஒரு வயதான பாட்டி ஒரு இயேசுவோட அன்பை சுவிசேஷம் மூலம் அறிவித்து அந்த அன்பு தான் பிரதர் காரணமாச்சு இந்த ஊழியத்துக்கு வர.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம் பிரதர்.
ஓகே ஓகே பிரதர். ஆமாம் பிரதர், இந்த பிரதர் எப்படி ரட்சிக்கப்பட்டு இந்த ஊழியத்துக்கு வந்தாங்க பிரதர்?
பிரதர் இந்த பிரதரை பற்றி சொல்லணும்னா பிரதர், ஒரு சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஒரு வெகுளியான ஒரு மனுஷன் பிரதர். இவருடைய அந்த வெகுளித்தனத்தை வச்சு எல்லாரும் அவரை ரொம்ப ஏமாத்துனாங்க. ரொம்ப மன அழுத்தம், கண்ணீர், கவலை, அந்த சூழ்நிலையில் தற்கொலைக்கு நேராக போயிட்டார் பிரதர். தற்கொலைக்கு நேராக போகும்போது நம்ம சபையின் மூலமாக, கேம்ப் ஊழியத்தின் மூலமாக தான் அந்த சகோதரர் தொடப்பட்டு இன்றைக்கி ஆண்டோடைய அன்பை சொல்லிகிட்டு இருக்கிறார். இவர் வாய் பேச முடியாதவர், அதனால் பத்திரிகை ஊழியம் செய்து ஆண்டோடைய அன்பை செய்திருக்கிறார் பிரதர்.
மகிழ்ச்சி பிரதர்.
பிரதர் ஆமாம் பிரதர், நீங்கள் எப்படி பிரதர் வந்தீங்க?
பிரதர், உங்க கூட பஸ்ல தானே பிரதர் நானும் வந்தேன்.
ஆண்டவர் உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு கொடுத்துருக்காரு பிரதர்.
பிரதர் அது கூடவே இருக்குது பிரதர், அதனால.
ஆமாம் பிரதர், நீங்கள் என்னவா இருந்தீங்க இதுக்கு முன்னாடி?
ஐயோ, இவனுங்க நான் கேள்வி மேல கேள்வி கேட்கறானுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்தோம். ஓ சமாளிப்போம்.
பிரதர், நம்ம இன்னைக்கு
பிரதர், அங்க நம்ம சென்ட்ரல் ஜெயில் இருக்குல்ல, அந்த சென்ட்ரல் ஜெயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆமாம் பிரதர், சென்ட்ரல் ஜெயிலு.
அந்த ஹாஸ்பிட்டலில் தான் டாக்டரா இருந்தேன் பிரதர்.
அப்படிங்களா? Super brother.
ரொம்ப சூப்பர் பிரதர்.
பிரதர், இன்னைக்கு நம்ம என்ன ஊழியத்துக்கு போகிறோம்?
பிரதர், நம்ம இன்னைக்கு ஜெயில் ஊழியத்துக்கு போக வேண்டியிருக்கு பிரதர்.
அப்பாடா, தப்பு சொன்னது.
ஜெயில் ஊழியத்துக்குங்களா?
ஆமாம் brother.
Brother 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 brother, jail ஊழியத்துக்கு போறீங்களா?
ஆமாம் பிரதர். அங்கே உள்ள ஆத்துமாக்கெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்கணுங்களா பிரதர்?
நாம் பிரதர், நாம ஏன் பிரதர் இங்கிருந்து ஜெயில் வரைக்கும் போனோம்?
பின்ன என்ன பண்ணுறது?
பிரதர், போற வழியிலே நிறைய அந்த கிராமங்கள் ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லாமே பிரதர்.
சொல்கிறது கரெக்டு தான் பிரதர்.
நல்ல ஆலோசனை பிரதர். பிரதர் நல்ல ஆலோசனை கொடுக்குறாரு. நம்ம போகிற வழியில் உள்ள ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சுட்டு கடைசியாக ஜெயில் ஊழியத்துக்கு போகலாம் பிரதர்.
ஆ பிரதர்.
கடைசி சரி சரி பிரதர்.
சரிங்க பிரதர். சரி வாங்க
அப்பா,
Okay brother, okay brother.
brother. Tracks எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
இவனுங்கள்ட்ட தப்பிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்ப தப்பிச்சிட்டோம்.
ட்ராக்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, வாங்க போகலாம்.
ஆ எடுத்தாச்சு பிரதர்.
பிரதர் வாங்க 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 பிரதர். என்ன பிரதர் ரொம்ப பசிக்குதா? சரி வாங்க வாங்க, இந்த பாருங்க, வாங்க உட்காருங்க, சாப்பிடலாம். இங்க உட்காருங்க. இலைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இலையும் போட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க. என்னது இது பிரதர்? என்னடா அது, ஜெயில தான் சாம்பார் சோறுனா இங்கேயும் சாம்பார் சோறு போட்டிருக்காங்க. இதெல்லாம் எப்படி திங்கிறது? இல்ல இல்ல, சாப்பிட்டுட்டு ஜெயில் ஊழியத்துக்கு போலான்னு சொன்னேன்.
ஆ
ஐயா
ஐயோ, ஒரு ஜெபம் பண்ணுயா.
ஐயா கொஞ்ச நேரம் சாப்பிட்டு வந்துடுறேங்க ஐயா.
ஐயா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பயங்கர சண்டையா, வீட்டுல சமாதானமே இல்லையா?
ஐயா
வீட்டுல ஒரே சண்டையா, சமாதானமே இல்லையா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள?
ஐயா ஒரு 2 நிமிஷம்
ஐயா ரொம்ப அர்ஜென்ட்யா, சீக்கிரம் வாங்க. வீட்டுல குக்கர்ல சும்மா ராக்கெட் மாதிரி சொயின்னு பறக்குதுயா, சீக்கிரம் வாங்கய்யா,
பிரதர், பிரேயர் பண்ணுமா, போயிட்டு வாங்க பிரதர். பிரதர் என்ன பிரதர், சே இவனுங்க கூட மாட்டிக்கிட்டே பெரிய அலும்பா போச்சப்பா.
சீக்கிரம் வாங்கய்யா, சீக்கிரம் வாங்கய்யா. ஐயா இவங்க தான், இவங்க தான். ஏய் இங்க வாங்க, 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 இங்க வாங்க. Stay stay stay. ஐயா இவங்க தான் ஐயா.
என்னம்மா ஒரே சண்டையா? மூஞ்செல்லாம் ஹெவியா பொழந்திருக்குது. சரி கண்ண மூடுங்க, ஜெபம் பண்ணுவோம். புருஷனுக்கு குடஞ்சிருக்க மண்டை, பொண்டாட்டி கலைஞ்சிருக்கு கொண்டை, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க உமது அண்டை, தயவா மன்னிச்சிருக்க அந்த ஒரு சண்டை. ஆமேன். அம்மா சண்டை கண்டெல்லாம் போடக்கூடாது, பார்த்து சமாதானமா போங்க போங்க. அம்மா என்னம்மா பெரிய பஜாரே என்ன பொம்பளையா இருப்பா போல இருக்கு, கொலை கேஸ்ல உள்ள போயிட போற, போமா போமா. இவனுங்க கூட பெரிய அலும்பா இருக்குது அப்பா. எப்படிதான் அதுலலாம் உங்க மத்தியிலலாம் வாழ்றானுங்களோ உனங்க மிஷினரி.
பிரதர், என்ன பிரதர் சோத்த காணோம்? பிரதர், இதுக்கு ஜெயிலே இருந்திருக்கலாம் போல இருக்குது. ஆண்டவா, ஒரு வாயை கூட திங்க விட மாட்டேங்கிறாங்க நிம்மதியா. இதையும் திங்கிறாங்க பாருப்பா மனுஷனுங்க. வேணுமா? இந்தாங்க. ஐயோ
ஐயா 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 ஐயா, இன்னொரு ஜெப குறிப்பு ஐயா.
ஐயா ஐயா, ஒரு 2 நிமிஷம் கொடுங்கய்யா, சாப்பிட்டு வந்துடுறையா.
ஐயா ரொம்ப அர்ஜென்ட்யா. அந்த பையன் இருக்கான் பாருங்கய்யா, பயங்கர சேட்டை வீட்டில். அம்மா அப்பா பேச்சா கேட்க பார்த்தீங்களா ஐயா? என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? உங்க முன்னாடி என்ன பண்ணுறான் பாருங்க ஐயா. டேய் தம்பி சும்மாறா.
ஐயா ஒரு நிமிஷம் பிரதர், நீங்க தான் பிரதர் ஜெபம் பண்ண போனோம். பிரதர் எதுக்கு தான் பிரதர் நீங்களாம் வந்தீங்க?
ஐயா வாங்க வாங்க வாங்க.
ஐயோ, என்ன தம்பி ஒரே சேட்டையா?
பார்த்தீங்களா ஐயா?
ஏய் என்ன இது? சரி முட்டி போடு, முட்டி போடு, ஜெபம் பண்ணுவோம். ஜெபனாமா போடுறா முட்டி, திரும்பிடாண்டு திரும்பிடாண்டு முட்டி போடுறா. ஓ காட் ஆல்மைட்டி. ஏய், this boy is very naughty. இவனுக்கு நல்ல வழி காட்டி மன்னிச்சிருங்க அந்த ஒரு வாட்டி. ஆமென். தம்பி எந்திரி எந்திரி, சேட்டை கூட என்ன அம்மா அப்பா போச்சு ஒழுங்கா கேட்கணும். ஆ போ போ. ஏய் என்னடா முறைக்கிற, போடா.
ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா.
நமக்கே நந்து, நம்மளை பத்தி தெரியல அவனுக்கு. வா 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 பாத்துக்கலாம். ஆஹா, சாப்பிட ஒரு நிம்மதியா விட மாட்டேங்கிறானுங்கப்பா. பிரதர் என்ன பிரதர் இலையில ஒண்ணுமே காணோம். ஐயோ என்ன பண்றது இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு வாய் கூட சோறு திங்க விட மாட்டேங்கிறானுங்க. என்ன செய்யறனே தெரியல. தண்ணியாவது குடிப்போம்.
ஐயா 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 சாப்பிட்டீங்களா ஐயா?
ஐயா ஐயா ஒரு வாய் கூட சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க ஐயா.
ஐயா சாப்பிடாதீங்க சாப்பாட்டுல பள்ளி பள்ளி பள்ளியா சாப்பாட்டுல.
பள்ளியா பிரதர், பள்ளியா? பள்ளியா?
பிரதர், இன்றைக்கி நல்லபடியாக ஊழியம் போச்சு. இன்றைக்கி நம்ம இந்த கிராமத்தில் ஊழியம் பண்ண போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி குறைந்தபட்சம் ஒரு 50 ஆத்துமாக்களுக்காக சுவிசேஷம் சொல்லி அவங்கள ஆண்டவருக்குள்ளே நடத்தணும், சரிங்களா? நீங்கள் எல்லோரும் ட்ராக்ஸ் கொடுங்க, வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ட்ராக்ஸ் கொடுங்க பிரதர். அன்பான சகோதர சகோதரிகளே, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. எல்லாரும் மனம் திரும்பி சுவிசேஷத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். இயேசுவே வழியும், இயேசுவே சத்தியமும், இயேசுவே ஜீவனுமாய் இருக்கிறார். அவராலே அன்றி ஒருவனும் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. ஆகையால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீங்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒப்புரவாகுங்கள். அப்பொழுது மீட்கப்படுவீர்கள். அப்பொழுது வருகிற கோபாக்கினைக்கு தப்புவிக்கப்படுவீர்கள்.
ஏய், எங்க ஊர்ல வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? மதம் மாத்திட்டு இருக்கிறீங்களா நீங்க? பொட்டி பொட்டி போடுறா, பொட்டி போடுறா.
ஐயா ஐயா
எங்க ஊர்ல வந்து இயேசு யாரா இயேசு?
ஐயா, எனக்கு தெரியாதுயா.
மதம் மாத்தி நிக்கிறீங்களா எங்க? ஏய், இது தாடி வால ஃபர்ஸ்ட் கொல்றா சாலோ மார்தோ சாலா.
ஐயா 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 ஐயா, நான் மிஷினரிலாம் இல்லையா
ஏய் ஏய், மிஷனரி இல்லையா? அப்ப நீ யார்?
ஐயா, நான் ஒரு ரவுடியா ஐயா. நான் வந்து போலீஸுக்கு பயந்து இந்த கும்பல் கூட சேர்ந்து தலைமறைவா இருக்கணும்னு ஒளிஞ்சுக்கிட்டேயா. மற்றபடி நான் கிறிஸ்தவ மிஷனரிலாம் இல்லையா, என்னை விட்டுருங்கய்யா. ஐயா, ஆமாய்யா.
நீ ரவுடியா? நான் எப்படி நம்புறது?
ஐயா, நீங்க நம்பணும்னா நான் என்னையா செய்யணும்?
ஏ சாலா தீழோ மார்தோ,
ஐயா ஐயா வேணாயா, வேற ஏதாவது சொல்லுங்கய்யா. ஐயா வேணாயா.
நீ உயிரோட இருக்கிறதுக்கு உன் கையில தான் இருக்குது, உயிரோட சேர்ந்து சாவறது உன் கையில தான் இருக்குது. முடிவு பண்ணு.
ஐயா, நான் வாழணும்யா. ஐயா ஐயா, நான் வாழ்ந்துயா. ஐயா
கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பை தரேன். இயேசு கடவுள் இல்லைன்னு சொல்லு, உன்னை கொல்லாம உயிரோட விடுறேன். சொல்லு.
இயேசு தான் உண்மையான தெய்வம். கிறிஸ்தியன் ஜீவன் சாவன் ஆதாயம். இயேசு உங்களை நேசிக்கிறார் பிரதர்.
ஐயா ஐயா, பிரதர் பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர். பிரதர், நான் உயிர் வாழணும் பிரதர். பிரதர்,
வா. டேய் சொல்லு சொல்லு, பாத்தியில சொல்லு, பாத்திய எப்படி செத்தான் பாரு. சொல்லு சொல்லு, இயேசு கடவுள்னு சொல்லு. சொல்ல மாட்டியா? டேய் சொல்டா அவனையும்.
ஐயா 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 ஐயா.
சொல்டா சொல்டா.
டேய், எங்க ஓடுற? எப்படி வாடா.
டேய் போடா.
பிரதர் பிரதர் பிரதர், இயேசு கடவுள் சொல்லிருங்க பிரதர். பிரதர், நாம ரெண்டு பேரும் உயிர் பழச்சு ஓடிடலாம் பிரதர். இல்லை அவனுங்க கொன்றுவானுங்க பிரதர். பிரதர் சொல்லுங்க பிரதர். பிரதர் சொல்லிருங்க பிரதர்.
இயேசுதான் உண்மையான தேவன் பிரதர். உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார் பிரதர்.
ஏய் சலாம் மார்தோ.
போடா.
நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
கேட்கலையா பிரதர் நீங்க?
<laughs> பாத்தீங்களா, எங்க ஊருக்குள்ள வந்து எவ்வளவு தைரியம் இருந்தா இயேசுவை பத்தி சொல்லுவாங்க. இனியும் யாராவது வந்து அவங்களுக்கும் இதே கதி தான். <laughs> வாடா போலாம், வாங்கடா.
பிரதர் பிரதர் பிரதர், அவங்க போயிட்டாங்க பிரதர். பிரதர் எந்திரிங்க பிரதர். பிரதர் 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 பிரதர், அவங்க போயிட்டாங்க பிரதர். பிரதர் எந்திரிங்க பிரதர். என் கூட இயேசுவே, பாவியான என்ன நீங்க நேசிக்கிறீங்களா? நான் அடிச்சு கொல்லும் போது பிரதர் உங்களையும் இயேசு நேசிக்கிறார்னு சொன்னாரே, அடிச்சு கொன்னுட்டானே. இந்த பாவியை நேசிக்கிறீங்களா நீங்க? இந்த பாவியை நீங்க நேசிக்கிறீங்களா? ஐயோ, தப்பு பண்ணிட்டே. உங்களுக்காக அன்பு அன்புன்னு பேசினாங்களே, அந்த அன்பை நான் இப்பதானே பார்த்தேன். ஐயோ ஏசப்பா, நீங்க என்னையும் நேசிக்கிறீங்கன்னு நான் உணர்றேன். என்னால முடிஞ்ச இந்த ஊழியத்தை இனி நானே செய்யறேன். உங்களுக்காக என் உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த ஊழியத்தை நான் செய்யறேன். இயேசுவே, இந்த ஊழியத்தை நான் செய்யறேன், நான் செய்யறேன் இந்த ஊழியத்தை.
பாப்பா, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாங்க. சிஸ்டர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறாங்க. பிரதர், ஏசப்பா உங்களை நேசிக்கிறாங்க. பிரதர், ஏசு உங்களை நேசிக்கிறார். பிரதர், இயேசு உங்களை நேசிக்கிறார். தம்பி, தம்பி, உங்க எல்லாத்தையும் இயேசு நேசிக்கிறாரு. இயேசுவை விட்டுறாதீங்க, இயேசுவை விட்டுறாதீங்க. அவர் தான் உண்மையான கடவுள். அவரை விட்டுறாதீங்க. என் வாழ்க்கையை மாத்தின கடவுள் உங்க வாழ்க்கையை மாத்துவாரு.
பிரியமான தேவ சபையே, இப்போ நம்ம பார்த்த இந்த ஸ்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள அப்போஸ்தலர் திருச்சபை ஐயா தாமஸ், காலம் சென்ற தாமஸ் ஐயா அவர்களுடைய சபையில் ஒரு விசுவாசியினுடைய உண்மையான வாழ்க்கையை தான் நம்ம பார்த்தோம். ஒரு கல்வனையும் ஆண்டவர் எப்படி தொடுறாருன்றதை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சாட்சியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வசனம் சொல்லுகிறது, யோவான் 12வது அதிகாரம் 24வது வசனம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததே ஆகில் மிகுந்த பலன் கொடுக்கும். இங்கே 3 உயிர் போயிருக்கலாம், ஆனால் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டதை நம்ம நினைக்கக்கூடாது. அதன் பின்னாடி ஆண்டவருடைய திட்டம் ஏராளமாக இருக்கிறது. அந்த ஒரு நபரை கொண்டு தேசத்தை ஆண்டவர் அசைப்பார். அதனால் சுவிசேஷம் என்பது நம்மளுடைய தினந்தோறும் நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அது நம்மளுடைய டியூட்டி, கடமை. ஸோ மறந்துடாதீங்க, நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நம்ம Kuwait க்கு வந்துட்டோம் அப்படின்றதுனாலே நம்ம வந்து சம்பாதிக்க மட்டும் வந்துட்டோம் அப்படின்ற அர்த்தம் இல்லை. கூட வேலை செய்கிற சகோதர சகோதரிகளுக்கு